ஏசப்பா, அற்பமான என்னையும் உம் வேதத்தை அறிய பயன்படுத்ததற்கு நன்றி. இது அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்க கிருபை செய்யுங்க. ஆமேன். கேள்வி 1. மோசேயின் மாமனாகிய ரெகுவேலுடைய மறுபெயர் என்ன? Options: A Josiah, B Jethro, C Jonah, D Ehud. விடை பி எத்திரோ. யாத்திராகமம் 3:1. கேள்வி எண் 2. முதலாவது ஏற்படுத்தப்பட்ட பிரதான ஆசாரியன் யார்? ஆப்ஷன்ஸ்: ஏ மோசே, பி லேவி, சி ஆரோன், டி யோசுவா. விடை சி ஆரோன். யாத்திராகமம் 28:4. கேள்வி எண் 3. ஆரோனுக்கு பிறகு பிரதான ஆசாரியனாக்கப்பட்டது யார்? ஆப்ஷன்ஸ்: ஏ மோசே, பி யோசுவா, சி காலேப், டி எலியேசார். டி எலெயாசார். எண்ணாகமம் 20:28. கேள்வி 4. எந்த கோத்திரம் மாத்திரம் எண்ணப்படவில்லை? ஆப்ஷன்ஸ்: ஏ யூதா, பி தான், சி சிமியோன், டி லேவி. விடை டி லேவி. எண்ணாகமம் 1:49. கேள்வி 5. இஸ்ரவேலரை சபிக்கும்படி பிலேயாமை அழைத்த ராஜா யார்? ஆப்ஷன்ஸ்: ஏ பார்வோன், பி பாலாக், சி ஆகீஸ், டி அகாஸ்வேரு. விடை பி பாலாக். எண்ணாகமம் 22:4-6 வரை.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.